அடியே அடியே கோமரிகளா, சுடுதண்ணிய காய வச்சிகளாடி. என்னதான் பண்றாளுகளோ தெரியல.
எம்மாச்சி, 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 எங்க இருக்க? அம்மாச்சி, அம்மா பூ கேட்டுச்சு, எங்க இருக்க அது?
என்னாச்சு பாப்பா, ஏன் கூப்பிட்ட?
எம்மாச்சி, அம்மா பூ கேட்டுச்சு.
பூ ஃப்ரிட்ஜுக்குள்ள தானே இருக்கும், போய் பாத்தியா?
பாத்தேன், அங்க பூ இல்ல.
அப்ப அடுப்பு மேட்டுல இருக்கும், பாத்தியா அங்க?
அடுப்பு மேட்லயா? அதுல கொண்டு போய் எதுக்கு பூ வச்ச? சரி, நான் அங்க போய் பார்க்கறேன்.
போ, மெல்ல போ.
அம்மாச்சி, அம்மாச்சி, ஊக்கு இருக்கா?
ஏண்டி அங்க ஊர்ல இருந்து வரும்போது ஊக்கு கீக்கு எதுவும் கொண்டு வர மாட்டீங்களா?
காணோம் அம்மாச்சி, எங்க இருக்குன்னு சொல்லு, நான் போய் எடுத்துக்கிறேன்.
அந்தா அந்தா அங்க ஒரு டேபிள் கிடக்கு பாரு. அந்த டேபிள்ல ஒரு ப்ளூ கலர்ல ஒரு டப்பா இருக்கும். அந்த டப்பா கூட தான் ஊக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், போய் எடுத்து குத்திக்க போ.
ஆ சரி, ஸ்லோ மோஷன், நான் போய் எடுத்து குத்திக்கிறேன் போ. அம்மாச்சி, பூ இங்க தான் இருக்கு, எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா? சரி சரி, போ போ, எங்க ஆத்தாளுக்கு கொண்டு போய் கொடு போ.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் என் வீடு கல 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 கலன்னு இருக்கு. எல்லாம் இந்த பிள்ளைய வந்ததுக்கு அப்புறம்தான். இதே மாதிரி எப்பவுமே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் என்ன பண்ணுறது, எல்லாரும் அவளுக்கு வேலை தான் முக்கியம்னு ஓடி போயிட்டாங்க. நம்மளை யாரு கண்டுக்கிறா? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்தா சரிதான்.
கயல், கயல், சீக்கிரம் வா, நேரமாச்சு, சீக்கிரம் வா. ஏ கயல், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லாட்டி நான் அப்பாவே போயிருப்பேன். சீக்கிரம் வா. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். எதுக்கா இப்படி அலறிட்டே இருக்க? வந்துட்டேன்ல. அடி, உனக்கு கிளம்புறதுக்கு இவ்ளோ நேரமா? நான் இங்க இவ்ளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? பொறுமை எனக்கு என்னன்னு ஆடி அசைஞ்சு வர. ஒரு மனுஷி இவ்ளோ நேரமா எடுத்துக்கவா கிளம்புறதுக்கு? நீ வேற, இந்த நெக்லஸ் எங்க அம்மா தூக்கி கொண்டு போய் எங்கேயோ வச்சிருச்சு. இதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து மாட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. சரி, எப்படி எனக்கு இருக்கு? அழகா இருக்கா? உனக்கு என்ன, உனக்கு எது எப்ப எப்படி போட்டாலுமே சூப்பராக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்பயும் சூப்பராக தான் இருக்கு. சரி, மறந்துட்டியா? இன்னைக்கு நம்ம பூமிகாவை பார்க்க போகணும். அவ நேத்தே வந்துட்டா. நம்ம இன்னும் ஒரு நாள் ஆச்சு நம்ம போய் பார்க்கவே இல்லை. அவளை போய் பார்க்கணும், இல்லாட்டி கோச்சுக்கிருவா. சீக்கிரம் வா, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க கோவிலுக்கு கிளம்பிட்டாங்கன்னா பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால சீக்கிரமா போய் அவளை பார்க்கணும். சீக்கிரம் வா.
ஆமா இல்ல, நான் மறந்தே போயிட்டேன். அவ வேற நேத்தே வந்துட்டா. ஒரு நாள் ஆச்சு நம்ம பார்க்க போகவே இல்லை. நானும் இப்ப போலாம் அப்ப போலான்னு பாக்குறேன், எங்க அம்மா விடவே மாட்டேங்குது. அதனால இப்ப எப்படியாச்சும் போய் அவளை பார்த்துடணும். அவளை வேற பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? எனக்கு அவ எப்படி இருப்பா, எது என்ன பண்ணிட்டு இருப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால அவளை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு எனக்கு. அதனால நம்ம இப்ப டைம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வா வா, சீக்கிரம் போய் பார்க்கலாம். வா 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 வா.
நம்மலாம் சின்ன வயசில் எவ்வளோ ஜாலியாக இருந்தோம். நம்ம மூணு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அங்கே சுற்றுவோம் இங்கே சுற்றுவோம். அதெல்லாம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவளும் வேறு ஊருக்கு போயிட்டான். நீயும் 10th முடிச்சதுக்கப்புறம் மேல் படிப்பு படிக்கிறேன்னு வேறு ஊருக்கு போயிட்ட. நான் மட்டும் இங்கே தனியாக இருந்தேன். ஆனால் நல்ல வேலைக்குடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ வந்துட்ட. ஆனால் பார்த்தியா அந்த பூமிக்காவை 7 வருஷம் கழிச்சு இப்போ தான் வரா.
ஆமா ஆமா, அதெல்லாம் என்னமோ ஒரு பொன்னான நாட்கள். மாங்காய் திருடுறது, கொய்யாப்பழம் பறிக்கிறது, அதை போய் பிடுங்கி சாப்பிட்றது, அங்கே சுத்துறது இங்கே சுத்துறது, சூப்பரா இருந்துச்சு. சரி சரி, நச நசன்னு பேசிட்டே இருக்காம வா, சீக்கிரமா போய் பார்ப்போம். அடி, லேட்டா வந்தது நீனு, இப்ப நீ என்ன அவசரப்படுத்துறியா? நீ தானே இவ்வளவு நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்த. அதெல்லாம் அப்படித்தான், லேட் ஆனது ஆயிடுச்சு, இனிமேலும் லேட் பண்ணக்கூடாது. வா சீக்கிரமா போய் பூமிகாவை பார்க்கலாம். வா வா வா. ஆனா இதெல்லாம் ஒன்றும் சரி கிடையாது அம்மு, ஒன்றும் சரியா படல. இருடி இரு, பூமிகாவை தானே பார்க்க போறோம். உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல இறக்குறேன். அதெல்லாம் அப்ப பாப்போம் நீ எப்படி இறக்குறேன்றத. இப்ப நீ கிளம்பு கிளம்பு போ, நடைய கட்டு. அம்மாச்சி அம்மாச்சி, எங்க இருக்க?
வாங்கடி குமரிகளா, என்னடி இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு அம்மத்தால பார்க்கணும்னு நினப்புக்கு வந்துச்சோ? இப்பதான் அம்மத்தா வீடு தெரியுதோ?
உன் பொள்ளழகான மூஞ்சிய தினமும் தானே பார்த்து திரியிறோம், இதுல என்னத்த புதுசா பார்க்க? எங்க எங்க ஃப்ரெண்டு பூமிகாவ, அவளை பார்க்கறதுக்கு தான் ஓடோடி வந்தோம். அத முத சொல்லு.
அதான பார்த்தேன், என்னடா அம்மாச்சி அம்மாச்சின்னு வீடு தேடி வந்திருக்காளுகளேன்னு பார்த்தேன். உங்க தோழிய பார்க்க வந்தீங்களாக்கும் தோழிய? போங்கடி போங்க, அந்த ஊஞ்சல் கிட்டதான் இருக்கா, போய் பாருங்க.
ஸ்லோ மோஷன் கிளவி, அங்கதான் ஊஞ்சல் கிட்ட இருக்கான்னு டக்குன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்படி போட்டு இழுத்துக்கு இருக்க? சரி வா, இப்பயாச்சும் சொல்லி தொலைஞ்சியே, வாடி போவோம்.
ஏ அம்மா, என்ன வேகமா போறா? எம்மா அடியாத்தே, கொழுப்பெடுத்த சிரிக்கிகளா, ஃப்ரெண்டை பார்க்கணும்னுக்கிட்டு என்னை தள்ளி விட்டு ஓடுறாளுகளே, வயசானவனு கூட பார்க்காம.
ஹே பூமிகா, உனக்கு இந்த ஹாஃப் சாரி சூப்பரா இருக்கு. எப்பவுமே ஹாஃப் சாரி தான் கட்டுவியா?
ஆ ஆமாம், எப்போவுமே கட்ட மாட்டேன். ஏதாச்சும் கோவில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் கட்டுவேன். மற்ற நாள்லாம் சுடிதார் தான்.
ஓ அப்படியா, சரி சரி. இருந்தாலும் உனக்கு இந்த கலர் நல்லா சூட் ஆகுது. ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், பாத்தியா நீ நானும் மேட்சிங் மேட்சிங், எல்லோ எல்லோ.
ஆமா ஆமா, எல்லோ எல்லோ டர்ட்டி ஃபெல்லோ தெரியாது. சரி, நீங்க இன்னைக்கு வேஷ்டி சட்டை போடலையா? பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க.
நான் வேஷ்டி சட்டை கட்டியே ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் தொட்டு கூட பார்க்கல.
ஓஹோ, ஓகே ஓகே. அப்ப வேஷ்டி சட்டைலாம் கட்ட தெரியும், ஆனா கட்ட மாட்டீங்க.
ஆ அதெல்லாம் நல்லாவே கட்டுவேன். சரி, அதான் இப்போ நீ சொல்லிட்டேல, அப்புறம் என்ன, இனி எந்த ஃபங்க்ஷனு திருவிழா எல்லாத்துக்குமே வேஷ்டி சட்டை தான் போடுவேன். இப்போ ஓகேவா? டன்.
பாட்ரா, எனக்காக காஸ்டியூமே சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா? Okay okay, double done. Bhoomika!
Bhoomika! ஏ அம்மு, மது, எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. 7 வருஷம் ஆச்சு.
ஆமா ஆமா, கடைசியா 10th standard படிக்கும்போது பார்த்தது. அதுக்கப்புறம் நீ இந்த ஊருக்கும் வரல, இந்த ஊர் திருவிழாக்கும் வரல.
நான் நேத்தே ஊர்ல இருந்து வந்துட்டேன். உங்களுக்கு என்னை பார்க்க வர்றதுக்கு ஒரு நாளா?
அப்படி இல்லப்பா, நீயே அப்பதான் ஊர்ல இருந்து வந்திருப்ப, டயர்டா இருப்ப, ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பேன்னு நினைச்சோம், அதனால தான் வரல. அதான் இப்போ வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன, இனி ஜாலி தான். 3 பேரும் சேர்ந்து பாரு, இந்த ஊரவே ஒரு கலக்கு கலக்க போறோம். மறுபடியும் நம்ம 3 பேர் கூட்டணி ஒன்று சேர்ந்துருக்கு. இந்த ஊர் தாங்காது போ.
ஆ ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். தோட்டம் தோட்டமாக போகிறது, வயக்காடு வயக்காடாக போகிறது, அதெல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இவர் தான் ஹர்ஷவர்தன். இவரைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் தெரியுமா?
ஈ சூப்பர்ல, என்கிட்டலாம் சொல்லவே இல்லை பாத்தியா? ஹாய், நான் தான் மது, பூமிகாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவரையா பூமிகா கல்யாணம் பண்ணிக்க போறா?
ஆ ஹாய்மா, என் பேர் ஹர்ஷவர்தன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்கள் பூமிகாவுக்கு எவ்வளோ க்ளோஸ்னு.
இவன் என் ஃப்ரெண்டு மது, இவன் என் ஃப்ரெண்டு கயல். நாங்கள் இவளை செல்லமாக அம்முன்னு சொல்லுவோம்.
ஓ அப்படியா, ஹாய் கயல்.
ஆ வணக்கங்க, எங்க ஊர் திருவிழாக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆ நன்றி நன்றி. சரி பூமிகா, நீங்களாம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கீங்க, பேசிட்டு இரு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க.
பூமிகா, அவரே நீ கல்யாணம் பண்ணிக்க போற?
ஆ ஆமாம் அம்மு. ஏன் அவரை உனக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆஹா, இல்லை இல்லை, அவரை எப்படி நான் பார்த்துருக்க முடியும்? அவரெல்லாம் நான் பார்த்தது இல்லை, சும்மா தான் கேட்டேன், சும்மா.
ஓ ஓகே ஓகே, சரி சரி வாங்க. ஆல்ரெடி ரொம்ப நேரமாயிடுச்சு. தாய் கிழவி கத்துறதுக்குள்ளே நம்ம போயிடணும். இல்லாட்டி தாய் கிழவி எந்த குதி குதிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. வாங்க சீக்கிரமாக கிளம்பணும், வாங்க போகலாம்.
ஆ ஆமாம் பூமிகா, வா போகலாம்.
அடியே ஆட்டிக்கிட்டு முன்னாடி வந்து நிற்கிறிய, எங்கடி சின்ன பிள்ளையில காணோம்? கூட்டத்தில் தொலைஞ்சு குளிஞ்சு போயிட போறாளுகடி, பத்திரமா பார்த்துக்க வேணாமா?
எது எது இது கூட்டம்? சரிதான் சரிதாம்மா சரிதான். நம்ம குடும்பம் வந்தனால இந்த கோயில் கொஞ்சம் கூட்டமாகவே இருக்கு. இதில் எவ்வளோ தொலைஞ்சு வர போயிட போலாக்கும். ஏம்மா நீ வேற? அந்தாதான் நிற்கிறாளுக. நல்லா பாரு, கண்ணை வச்சு ஊத்து பாரு. உனக்கு வயசாகி போச்சு, கண்ணு தெரில, கண்ணாடி வாங்கி மாட்டணும்னு சொன்னா கேட்கவா செய்யற? உனக்கு அப்படியே மனசுல 16 வயசு குமரி நினப்புமா.
ம் போடி போடி போக்கத்தவ, எனக்கெல்லாம் எப்போவுமே 16 வயசு தான் முடி. யார் இல்லைன்னு சொன்னா என்ன என்ன உன்ன மாதிரி 30 வயசுல கிளவியாவா இருக்கேன்? போடி போ, போய் வேற இருந்தா பாரு.
யாரு யாரு? நான் போக்கத்தவ. நான் 30 வயசு கிழவி, நீ 16 வயசு குமரி. சரிதாம்மா சரிதான். நீ இன்னைக்கு என்னமோ உனக்கு என்னமோ ஆயிடுச்சு. சரி வா, சட்டு புட்டுன்னு கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வருவோம். அதுக்கப்புறமாச்சும் உனக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்குதான்னு பார்ப்போம்.
ம் போடி ஏழாயே போடி.
சோப்பா ஏம்மா, உனக்கும் வயசாயிடுச்சு, அவளுக்கும் 30 வயசு கிட்ட வயசாயிடுச்சு. ஆனா எவ்வளோ வருஷம் ஆனாலும் நீங்க சண்டை போடுறதை மட்டும் நிறுத்தவே மாட்டீங்க. என்ன அப்படியே மாமியார் மருமகளை மாதிரி சண்டை போடுறீங்க. ஏன்னா மாமியா என் மாமியா கூட இப்படி சண்டை போட்டதில்லை என் கூட.
இல்லை இல்லை, நான்லாம் எதுவும் தப்பாக நினச்சிக்கல. அன்னைக்கு என் மேலே தான் தப்பு, நான் தான் ஓரமாக நின்றுருக்கணும். பூமிக்கா தான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு பண்ணதுதான் தப்பு. அவன் தான் இந்த வழியில யாரும் வரமாட்டாங்க போக மாட்டாங்க, அங்கே போய் பழகுவோன்னு சொன்னான். அட்லீஸ்ட் ஹார்னாச்சும் அடிச்சிருக்கணும். அவனுக்கு அதை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாதுன்றதுனால உங்கள் மேலே வந்து ஏற்றிட்டான்.
பரவாயில்ல பரவாயில்ல, இதில் என்ன இருக்கு? நானும் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல.
அர்ச்சனா, இந்த கோபுரத்தெல்லாம் நம்ம சுத்தி சுத்தி விளையாண்டோம்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆ அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. அதை போய் மறக்க முடியுமா? அதே மாதிரி அப்ப மாதிரி இப்பயும் ஓடவும் முடியாது. அப்படியா? ஏ பூமிகா, உன் தங்கச்சி நல்லா பேசுறாப்பா, அப்படியே கியூட்டா இருக்கா, நல்லா ஜாலியா பேசுறா.
மோஸ்ட்லி எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, புகழாதீங்க. அப்படியா? சரி சரி, நான் புகழல.
குட்டி பிசாசு, ஒழுங்கா பேசு.
உன் விழிகளில் விழுந்து நான் எழுகிறேன், எழுந்துமேன் மறுபடி விழுகிறேன். உன் பார்வையில் தோன்றிட அலைகிறேன், அலைந்துமேன் மறுபடி தொலைகிறேன். ஓர் நொடியும் உன்னை நான் பிரிந்தால் ஓர் களத்தை உணர்வேன் உயிரில்.